அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு. எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, bangladesh இஸ்லாமிய நாடாக கருதப்படக்கூடிய bangladeshil கிட்டத்தட்ட நூற்றி முப்பதற்கும் மேற்பட்டவர்கள் இறந்திருக்கிறார்கள். ஆயிரத்தி எழுநூறுக்கும் மேற்பட்டவர்கள் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்கிறார்கள் படுகாயங்கள் அடைந்து. நூற்றி நாற்பத்தி நாலு தடை உத்தரவு அங்கே நாடெல்லாம் அப்படியே கொந்தளித்து கொண்டிருக்கிறது. மாணவர்களுடைய போராட்டங்களோடு சேர்த்து பொதுமக்களுடைய போராட்டங்களும் இணைந்திருக்கிறது. இதற்கு என்ன காரணம்? இஸ்லாம் என்று சொல்லக்கூடிய அந்த மார்க்கமா அல்லது அந்த நாட்டில் உள்ள பிரச்சனையா? ஆட்சியாளர்கள் மேல் தவறா, இஸ்லாத்தின் மேல் தவறா? ஏன்னா என்னைக்குமே இஸ்லாமியர்கள் ஏதாவது ஒரு தவறை செய்துவிட்டால், தெருக்கூடியில் ஒரு முஸ்லீம் தவறு செய்தாலே என்ன செய்வாங்க அப்படின்னு சொல்லி சொன்னாக்க, ஆஹ் ஒட்டுமொத்த இஸ்லாமிய சாயத்தை பூசுவாங்க, பெயிண்ட் நல்லா அடிப்பாங்க. இப்படி இருக்கக்கூடிய சமயத்துல பதினேழு கோடி பேர் முஸ்லிம்கள் அங்கே இருக்கிறார்கள். அதுல இஸ்லாத்தை விளங்கியவர்கள் எத்தனை பேர், அதை நம்ம பார்க்கணுமா இல்லையா? ஒன்னு புள்ளி ரெண்டு கோடி பேர் வந்து இந்துக்கள் இருக்கிறார்கள், மிக சிறுபான்மையாக இருக்கிறார்கள். இப்படி இருக்கக்கூடிய சூழல்ல இராணுவம் இறக்கப்பட்டிருக்கிறது, காவல்துறை ஒட்டுமொத்தமாக அந்த நாட்டை முடக்கி இருக்கிறது. இதற்கெல்லாம் என்ன காரணம்? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்றுல என்ன ஆகுது அப்படின்னாக்க, பாகிஸ்தான், bangladesh, India எல்லாமே ஒரே நாடு தான். அந்த ஒரே நாடுங்கிறதுக்கு முன்னாடி பொதுவாக பார்த்தோம்னா உலகமே ஒரே உருண்டை தான். நம்ம தான் வந்து நாடென்றும் மாநிலம் என்றும் மாவட்டம் என்றும் பிரித்து கொண்டோம். அப்ப ஆங்கிலேயர் கையில் ஆட்சி இருக்கும்போது ஆங்கிலேயர் என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லி சொன்னாக்க, இந்த நாட்டை பிரிச்சு கொடுக்கும்போது bangladesh வந்து எங்களுக்கு வந்து தனி நாடுன்னு கேட்டாங்க. அப்ப வெஸ்ட் பெங்கால் இருக்குல்ல, அந்த வெஸ்ட் பெங்கால் என்னன்னாக்க இப்ப இந்த பாகிஸ்தானோட இணைஞ்சுதான் இருந்துச்சு. இந்த சண்டை வந்து ரெண்டு பேருமே ஒரே மார்க்கத்தை சேர்ந்தவங்க தான், அவர்களும் இஸ்லாமியர்கள் தான், இவர்களும் இஸ்லாமியர்கள் தான். இருந்தாலும் கலாச்சார ரீதியாக அவர்களுக்கும் இவர்களுக்கும் மலைக்கும் மடுவுக்குள்ள வித்தியாசம். அவங்க இவங்களோட சேர விரும்பல. இப்படி விரும்பாத போது என்ன ஆணுச்சு அப்படின்னாக்கா, ஆங்கிலேயர்கள் சேர்த்து வச்சுட்டு போனாங்க. ஆனா இந்திரா காந்தி அம்மையார் சரியான ஒரு முடிவெடுத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்றுல இது தனி நாடாக, அது தனி நாடு, இது தனி நாடு, பாதி அங்கிட்டு போயிருச்சு, பிரிச்சுட்டாங்க. பிரிச்சிருக்கும் போது அவங்க ரெண்டு பேருக்குள்ள புகஞ்சுக்கிட்டே தான் இருக்கும். ஏன்னு சொன்னாக்கா அந்த பார்டர்ல இருக்கிறதுனால நிறைய பேர் வந்து பாகிஸ்தானுக்குலாம் சப்போர்ட் பண்ணாங்க, bangladeshல இருந்து கொண்டு பாகிஸ்தானுக்கு சப்போர்ட் பண்ணாங்க. இப்படி இருக்கக்கூடிய சூழல்ல என்ன ஆகுது அப்படின்னாக்க, இடஒதுக்கீடு இந்த நாட்டு பாகிஸ்தான்ல இருந்து bangladeshக்கு சுதந்திரம் வாங்கி தருவதற்காக போராடுனாங்கல்ல, அவர்களை சுதந்திர போராட்ட தியாகிகள்னு சொன்னாங்க. அப்ப சரி சொல்லிட்டு போ, ஐம்பது வருடங்களை கடந்து விட்டது. கடந்த பின்பும் அவர்களுடைய மகன்களுக்கும் பேரன்களுக்கும் முப்பத்தி மூணு சதவீதம் இடஒதுக்கீடை என்ன செய்யறாங்கன்னாக்கா அந்த நாட்டு அரசாங்கம் கொடுக்குது.
முப்பத்தி மூணு சதவீதம் இடஒதுக்கீடு கொடுக்கலாமா? அவர்களுக்கு கொடுத்த ஓகே, நாங்க வந்து லட்சக்கணக்கில் வேலை இல்லாம இங்க அலைஞ்சுக்கிட்டு இருக்கிறோம். இந்த நாட்டுல bangladeshஐ பொறுத்த வரைக்கும் இப்பதான் என்ன ஆனுச்சு அப்படின்னாக்க வளமான ஒரு நாடாக உருவெடுத்தது, தொழில் ரீதியாக, தொழில்துறை ரீதியாக, வணிக ரீதியாக. அதுக்கு முன்னாடி என்ன அப்படின்னாக்க bangladesh வந்து ரொம்ப அடிமட்டத்துல தான் இருந்துச்சு. அப்படி இருக்கக்கூடிய சூழலை என்ன ஆனிச்சு அப்படின்னு சொல்லி சொன்னாக்க, இவங்க வந்து அந்த மக்களுக்கு வந்து அது பிடிக்கல. ஏ அவங்களுக்கு கொடுக்குறீன்னா கொடுத்து தொலை, அதையும் அவன் பேரம்பிள்ளைக்கு அவன் மகனுக்கு பூரா நீ இடஒதுக்கீடு கொடுத்து, நீ நாங்க படிச்சு கஷ்டப்பட்டு நாங்க வந்தா எங்க நாங்கெல்லாம் ஏமாளியா சோமாலியா? அப்ப நாங்க எங்களை எங்களுக்கு வந்து நீங்க வந்து இடஒதுக்கீடு எங்களுக்குள்ள கொடுக்கணும், அவங்களுக்கு கொடுக்குறேன்னா அது தவறு. அவ அப்பனுக்கு கொடுத்தனா அவ அப்பா இறந்து போயிட்டாரு, முடிஞ்சு போச்சு, மௌத்தா போயிட்டாரு. பிள்ளைக்கு பேரம்பேத்திக்கு நீ வந்து இடஒதுக்கீடு கொடுத்தேன்னு சொல்லி சொன்னாக்கா அப்புறம் எங்களுடைய பாடு என்ன ஆகுறது? முப்பத்தி மூணு சதவீதத்தை தூக்கி கொண்டே கொடுக்கலாமா? அப்ப இப்படியான ஒரு விஷயத்தை அந்த நீதிமன்றம் தீர்ப்பளிக்கு தீர்ப்பளித்த உடனேயே என்ன ஆகுது அப்படின்னாக்க, அங்க உள்ள மாணவர்களிடத்துல மிகப்பெரிய ஒரு புரட்சி வெடிக்கிறது, கிளர்ச்சி வெடிக்கிறது. அந்த வீடியோவை கூட நம்ம இதுல போட முடியாது. ஏன்னா வன்முறை சார்ந்த வீடியோங்கள்னு சொல்லி வன்முறை சார்ந்த வீடியோக்கள், சண்டை காட்சிகள், அருவா வெட்டுக்குத்து, இந்த மாதிரியான விஷயங்கள் இருந்துச்சுன்னு சொன்னாக்க என்ன ஆகும் அப்படின்னாக்க சேனலே வந்து பிளாக் பண்ணக்கூடிய அளவுக்கு மாறி போயிடும். அப்ப நீங்க இணையதளங்கள்ல பார்த்திருப்பீங்க, இப்படியான ஒரு போர் மேகம் சூழ்ந்திருக்கிறது. இதுவரைக்கும் bangladesh வரலாற்றிலேயே இப்படியான ஒரு, ஏன்னா உயிர் பலிகள் அதிகமாகிக் கொண்டே இருக்கிறது. அங்க வந்து ஆளுங்கட்சின்னு சாதாரண ஆட்களா ஊழல் லஞ்சம் பெருகி போய் சாதாரண பியூனிடத்திலேயே இருநூத்தி எண்பது கோடி மோசம் பண்ணியிருக்கிறான். அப்ப பியூனே இவ்வளவு மோசடிக்காரனாக இருந்தான். அப்ப அங்க உள்ளவங்க கவர்மெண்ட் ஷேக் ஹசீனாங்கிறவங்க தான் அங்க வந்து என்ன செய்யறாங்கன்னாக்கா ஆட்சி செய்யறாங்க. அந்த ஆட்சி செய்யக்கூடிய கட்சியும் சரி, அந்த பெண்மணியும் சரி, அவருடைய ஆட்சி கிட்டத்தட்ட ஊழலினுடைய உருட்டுக்கட்டையாக புரட்டுமாக ஊழல் லஞ்சம் எல்லாம் பெருகி போய் ஒரு பியூன்ட்டே இவ்வளவு அமௌண்ட் இருந்துச்சுன்னு சொன்னாக்க அப்ப மக்களுடைய பணம் எங்க? எல்லாமே இவங்க ஆட்டையை போடக்கூடிய ஒரு பார்ட்டியாகத்தான் அந்த நாட்டினுடைய ஆட்சித் தலைவர்கள் இருந்து கொண்டிருக்கிறார்கள். ஏன்னா மார்க்கம் என்ன சொல்கிறது? குல்லுக்கும் முராயின், நீங்கள் ஒவ்வொருவரும் பொறுப்பாளிகளே. குல்லுக்கும் மஸ்ஊலுன் அன் ரக்கியத்திகி, உங்களுடைய பொறுப்புகளை பற்றி மறுமை நாளில் விசாரிக்கப்படும். அதெல்லாம் அவங்களுக்கு தெரியாது. அவங்களுக்கு இந்த மண்ணை ஆளணும். மறுமையை பத்தி அவங்களுக்கு என்ன கவலை? bangladeshல உள்ள முஸ்லீம் பூராமே இஸ்லாத்தை விளங்கிய முஸ்லீமா, இதற்கும் இஸ்லாத்திற்கும் எதுவும் சம்பந்தம் இருக்கிறதா? அவன் ஆட்சியை பிடிக்கிறதுக்கு, நாட்டை பிடிக்கிறதுக்கு அவன் செஞ்சாங்கனாக்க அதற்கும் இஸ்லாத்திற்கும் என்ன சம்பந்தம் இருக்கிறது? இஸ்லாமிய நாடு இஸ்லாமியர்கள் அதிகமாக இருந்தாப்புல அது சரியாயிருமா? இஸ்லாத்தை கடைபிடிக்கணுமே. ஒரு பத்து பேர் இருந்தாலும் முறையா கடைபிடிச்சா அதுதான் ஒரு இஸ்லாமிய கொள்கை கோட்பாடை நீங்க வந்து அளவெடுக்கிறதுக்கு உண்டான ஸ்கேல். அதை விட்டுட்டு அங்க ஷேக் ஹசீனா ஆள்றதுனால பார்த்தீர்களா இஸ்லாமியர்கள், பாகிஸ்தான் இஸ்லாமிய நாடு, bangladeshும் இஸ்லாமிய நாடு, அங்க வந்து நாட்டு பிரச்சனை நடக்குது, மார்க்க பிரச்சனை நடக்குது, கொள்கைக்கு சண்டை போடுறாங்களா சொல்லுங்க பார்ப்போம். நெஞ்சில் கையை கட்டுவதா அல்லது தொப்புளில் கையை கட்டுவதா, இதுக்கு சண்டை ஓடிக்கிட்டு இருக்கா? விரலை ஆட்டுவதா நீட்டுவதா, இதற்கு சண்டை ஓடிக்கிட்டு இருக்குதா? இருபது ரக்காயத்தா அல்லது எட்டு பிளஸ் மூணா, இதுக்கு சண்டை ஓடிக்கிட்டு இருக்கா? இதுதான் மசாயில் சம்பந்தமான மார்க்க ரீதியாக உள்ள பிரச்சனைகள். அதையுமே அல்லாஹ் வந்து அறிவை கூர்மைப்படுத்துவதற்காக என்ன செய்யறான், நமக்கு இது போன்ற ஆய்வறிக்கைகளை திருமறை குரானை ஹதீசுகளோடு வைத்து நீங்கள் உரசி பாருங்கள் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளை மலுமட்டையா கூமுட்டையா படைக்காம அறிவாளியா படைச்சதுனாலதான் மசாயில்கள்ல நம்ம ஆய்வு செய்யக்கூடிய ஆட்களாக மாறி இருக்கிறோம். அப்ப அதை அது முதல் மார்க்க சண்டை, இது நாட்டு சண்டை, இது நாட்டுல ஆட்சி சண்டை, பட்ட சண்டை, பதவி சண்டை. இதை கொண்டாந்து நம்ம இதோட சொருகணும்னு சொன்னாக்க இது மிகப்பெரிய தவறு. அப்ப நார்த்திக சொந்தங்களாக இருந்தாலும் சரி, உடனே என்ன செஞ்சிருவாங்க, பார்த்தீர்களா மதம்க்கு மதத்தினாலதான் பிரச்சனை நடக்குது, மதம் இல்லாத நாட்டுல பிரச்சனையே இல்லையா? மதம் இல்லை என்று சொல்லக்கூடிய சீனாவுல ஆட்சிக்கு சண்டை வரலையா? அதிகாரத்துக்கு சண்டை வரலையா? அது வந்து கம்யூனிஸ்ட் நாடு தானே. அப்ப நார்த்தில் இருக்கிற நாள்ல என்னமோ வந்து அவங்கெல்லாம் வந்து பரிசுத்தவான்கள், இவர்களெல்லாம் மதத்தை சார்ந்தவர்களிடம் பரி அசுத்தவான்களை போன்று நீங்கள் காட்டுவது என்பது, நீங்கள் பேசுவது என்பது உண்மையிலே வருத்தத்தக்க விஷயம். இது வந்து அளவுகோல் கிடையாது. இது எல்லாத்துலயுமே இருக்கும், எல்லாத்துலயும் இருப்பாங்க. அப்ப இதுதான் நம்ம வந்து சிந்திக்க வேண்டுமே தவிர இது எங்க போய் முடிய போகுதுன்னு தெரியல. ஆனா இது நியாயமற்ற செயல், அப்படி செய்யக்கூடாது. நான் வந்து ஓட்டப்பந்தயத்துல ஓடி பரிசு வாங்கலைன்னா அது ஓகே, என் காலம் முழுவதுக்கு நான் இராணுவத்துல நான் இருக்கிறேன், இராணுவத்திலிருந்து ரிட்டையர் ஆயிட்டேன், எனக்கு பென்ஷன் கொடுக்கலாம். என் பிள்ளைக்கு பென்ஷன் கொடுத்தா, அவனுக்கு கொண்ட என் பேரனுக்கு கொண்ட மெடலை தூக்கி கொடுத்தா, அதை நான் தான் இல்லை உயிரோட. அப்ப இல்லாதவனுக்கு கொண்டே கொடுக்கிறது என்பது இருக்கிறவனுக்கு உள்ள உரிமையை பறிப்பதை போலாகும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இதையெல்லாம் வந்து வன்மையாக கண்டித்திருக்கிறார்கள். இது அநியாயமான செயல். அப்ப ஆட்சியாளர்கள், நீதியாளர்கள் நேர்மையாக இருக்க வேண்டும். அநியாயக்காரனுடைய கையில இப்படி ஆட்சி இருந்தா அதற்கு எதிராக சத்தியத்தை எடுத்து சொல்வதுதான் ஜிஹாத் என்று இறை தூதர் சொல்லி இருக்கிறார்கள். அந்த அடிப்படையில அந்த மக்கள் புரட்சி பண்றாங்க, கிளர்ச்சி பண்றாங்க, அவங்களும் முஸ்லிம்கள் தான். ஆட்சியாளருக்கு எதிராக அவர் ஒரு முஸ்லீம் தான், இதுதான் கரெக்ட். இது எப்படி இந்த நீ இட இடஒதுக்கீடு கொடுக்க போச்சு என்று சொல்லி ஆட்சியாளருக்கு எதிராக அமைதியா இல்லாம முஸ்லீம் தான் ஆள்றா, நம்ம மூடி மறைச்சுக்கிட்டு நம்ம நாட்டுக்கு பேசாம இருப்போம் அப்படின்ட்டு இல்லாம பொதுமக்களுக்கு பாதிப்பு இருக்கிறதா, நூற்றுக்கு மேற்பட்ட உயிர்கள் அங்கே பலியாகி இருக்கிறது, அப்ப அவர்களுக்கு பின்னால நினைப்போம், மாணவருடைய கோரிக்கை சரியாக இருக்கிறது, அவர்களுக்கு பின்னால நம்ம நிற்போம் என்று சொல்லி அந்த மக்களும் என்ன செய்யறாங்கன்னாக்க ஒன்று இரண்டு அதுல இந்து சொந்தங்களும் கொஞ்சம் கொஞ்சம் இருக்கிறாங்க. இப்ப நியாயத்துக்கா இருந்தாலும் இந்துவோ முஸ்லீமோ கிறிஸ்டினோ நியாயத்துக்கு போராடுங்க, அநியாயத்தின் பக்கம் நிக்காதீங்க என்று சொல்லித்தான் அங்கே நின்று கொண்டிருக்கிறார்கள். இது எதுல போய் முடிய போகுது என்று தெரியவில்லை. ஆகையால இஸ்லாமிய மார்க்கத்தையும் இதையும் தயவு செய்து முடிச்சு போடாதீர்கள் என்பதுதான் இதிலிருந்து நாம் உங்களுக்கு சொல்ல வேண்டிய செய்தி. வாஹிருதான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
وقل جاء الحق وزهق الباطل إن الباطل كان زهوقا.
மேலும் பிரகடனம் செய்வீராக, சத்தியம் வந்துவிட்டது, அசத்தியம் அழிந்து விட்டது, சின்னமாக அசத்தியம் அழியக்கூடியதே.